வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். ஏப்ரல் 4. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் எருக்கூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டு விழா, அப்பள்ளியின் நூற்றாண்டு விழா என முப்பெரும் விழா நேற்று காலை 10 மணியளவில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த பள்ளி துவங்கி 100 ஆண்டுகள் கடந்த நிலையில் நூற்றாண்டு விழாவாக ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இப்பள்ளியில் பணிபுரிந்த முன்னாள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் குமரவேல் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக தலைமையாசிரியர் மஞ்சுளா அனைவரையும் வரவேற்று பேசினார். கொள்ளிடம் வட்டார கல்வி அலுவலர்கள் விமல்ராஜ் மற்றும் மணவாளன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் மற்ற பள்ளி தலைமையாசிரியர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், உறுப்பினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள், பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஊர் மக்கள் சார்பில் பள்ளிக்கு சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இவ்விழாவில் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர், பள்ளி மேலாண்மைக்குழு உறுப்பினர்கள், மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இப்பள்ளியின் ஆசிரியர்கள் கலை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்து இருந்தனர். மேலும் சத்துணவு ஊழியர்கள், காலை உணவு பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
வருகிறது. ஒவ்வொரு மாதமும் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கி மாணவர்கள் பல மாவட்ட அளவில் நடத்தப்படும் போட்டிகளிலும் கலை திருவிழாக்களிலும் கலந்து கொண்டு பரிசுகளும் சான்றிதழ்களும் பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் தேன்சிட்டு இதழில்.
ஒவ்வொரு குழந்தையும் நல்ல கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக இப்போ உள்ள சூழ்நிலை அடிப்படையில் எல்லாமே டிஜிட்டலைஸ் மாடல்ஸ் வந்து போச்சு. நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 91 நடுநிலைப் பள்ளிகளிலும் ஹைடெக் லேப் என்ற 10 கணினிகளை கொண்டு அதேபோல குழந்தைகள் அனைவருமே கணினி மூலம் எதிர்காலத்தில் சிறந்து விளங்க வேண்டும்.
நியூஸ் செவனுடைய
ஆசிரியர்கள் ஒரு சிறந்த கல்வியை படித்தார்.
நிருபர் அவர்கள் இருக்கின்றார்கள். தமிழ் நானா அவர்கள்.
அது மட்டுமல்லாது அச்சம் காத்து அப்போதுதான் ஒருவர் நீங்கள் என்பதற்கு காரணம், இந்த உலகில் நான் பிறந்ததற்கு காரணம் என் பெற்றோர்கள். இந்த உலகம் என் வசம் உள்ளதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் தியாகராஜன் சார். அப்பேற்பட்ட மக.
நானும் அந்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊர் மக்கள் சேர்ந்து சிறப்பான பள்ளியாக மிளிர்கிறது. நாங்கள் இப்பள்ளியில் கல்வி பயில்வதை பெருமையாக எண்ணுகிறோம். இங்கு கல்வி பயிலும் மாணவர்களின் வாழ்வு சிறகடிக்கும் என நம்பிக்கை.